Audio Jungle.
மக்களே வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இது வந்து பார்த்தீங்கன்னா TN20 Tamil YouTube channel. இது வந்து பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த லேப்டாப்பு. இதோட ஓப்பன் பண்ணுறேன், பயந்துடாதீங்க யாரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தனித்தனியாக இப்படி தான் இருந்தது. வாங்கின்னு வரும்போதே இப்படி தான் இருந்தது. இது எதுக்காக வாங்கின்னு வந்தேன் அப்படின்னா, இதை வச்சு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்கலான்னு தான் வாங்கின்னு வந்தேன். இது வந்து தண்ணி போயிருக்கு போல். ஃபுல்லாக லேப்டாப்பில் தண்ணியெலாம் இறங்கியிருக்கு பாருங்கள். ஸ்க்ரூவெல்லாம் பாருங்கள், துரு பிடிச்சி போயிருக்குது. ஃபுல்லாக வாட்டர் மார்க் நிறைய இருக்குது இதில். கீழே 3 ஸ்க்ரூவை காணோம், எல்லாம் கழட்டி இருக்கிறாங்க போல். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக தண்ணி இறங்கியிருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஸ்பீக்கர் லைன் நினைக்கிறேன், இதுலேயும் ஃபுல்லாக தண்ணி இறங்கியிருக்கு. இந்த HDMI board, internet board எல்லாமே தண்ணி இறங்கி போயிருக்கு. அந்த லேப்டாப்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரூவை எடுத்து பார்த்தா நான் ரொம்ப அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஃபுல்லாக தண்ணி இறங்கி ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்க பாய். ஃபுல்லாக தண்ணி இறங்கி போய் துரு பிடிச்சி எல்லா காம்பனண்ட்டும் ஃபுல்லாகவே துரு பிடிச்சி போயிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பேக் டோர். அது இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே துரு பிடிச்சி போய் கிடக்கு. ஃபேனு, இது கூலிங் ஃபேனு போல. இது கூலிங் ஃபேனு. ஃபுல்லாக தண்ணி போய் இது ஒன்றுத்துக்குமே தேராது போல இது இந்த லேப்டாப்பு. இது ஏதாவது ரெடி பண்ண முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். இந்த ஹார்ட் டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹார்ட் டிஸ்கே ஃபுல்லாக துரு பிடிச்சி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரஸ்ட் ஆகி வேஸ்ட் ஆகி. இதை கழட்டுவோம். ஹார்ட் டிஸ்கை கழட்டி தனியாக எடுப்போமா? கழட்டுற ஸ்க்ரூ கூட ஃபுல்லாகவே துரு பிடிச்சிட்டு இருக்குது. ஹார்ட் டிஸ்கை கழட்டி எடுக்கலான்னு பார்த்தா அது கூட வர மாட்டேங்குது. வருமா வராதான்னு தெரியல. இந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா ஃபுல் கழட்ட மாட்டேங்குது. கழட்டியாச்சு. இங்கே ஒரு ஸ்ட்ரிப்பு இருக்குது. லாக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு இது வந்து டோஷிபாவோட லேப்டாப் ஹார்ட் டிஸ்க்கு. எப்படி துருப்பிச்சு போய் ஒருவேளை தண்ணியில் போட்டாங்களா? தண்ணியில், ஐயோ, தண்ணியில் போட்டாங்களா? இது வந்து 500G போட்டுக்குது. 500Gனா 500 ஜிபியா? நம்மளுக்கு இந்த லேப்டாப் பற்றிலாம் எதுவும் தெரியாது. சரி, கழட்டுவோம். இது வந்து டிவைஸ் என்னது இது? இதுதான் பவர் சப்ளைவா? என்னது இது? என்னதுன்னு தெரில. ஃபுல்லாக தண்ணி இறங்கிடுது கைஸ். இது ஒரு 4 GB போட்டிருக்கு. இது என்ன போர்டுன்னு தெரில. இது கிராஃபிக்ஸ் கார்டா என்னன்னு தெரில. இது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு சைடில் ரெண்டு, இங்கே ஒரு கிளிப்பு கொடுத்துக்குறாங்க, இதில் ஒரு கிளிப்பு கொடுத்துக்குறாங்க. கழட்டினா இது தனியாக இப்படி வந்துடுச்சு வெளியே. என்ன இருக்குது? ரெண்டு குட்டி குட்டி ஸ்பீக்கர் ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபேனு. இந்த ஃபேனில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைன் வருது. இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தால் இந்த பாருங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் இது இந்த மேட்ரு நல்லா இருக்குது. சும்மா பல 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 பலன்னு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ஐசி கொடுத்துருக்குறாங்க. ஏஎம்டின்னு சொல்லிட்டு ஒன்று, அப்புறம் தோ ஒன்று இருக்குது குட்டியாக. எங்கே அது? எங்கே எங்கே தோ இது ரெண்டு இருக்குது. மொத்தத்தில் லேப்டாப் உள்ள இதுனா இருக்குது, இதுதான் இருக்குது. ஆனால் இது ஆன்லைனில் இந்த மாடல்லாம் போட்டு செக் பண்ணேன். செக் பண்ணாக்கா கிட்டத்தட்ட எவ்வளோ வந்ததுன்னா 37,000 ரூபா காமிக்குது இந்த லேப்டாப்பு. 37,000. இந்த லேப்டாப்போட காஸ்ட்டு 37,000.
37,000 ரூபா. ஆனால் எனக்கு லேப்டாப்லாம் யூஸ் பண்ணவே தெரியாது. ஆன் பண்ண தான் தெரியும். ஆன் பண்ணுறது கூட அதில் தெரியாது, கஷ்டம்தான். நல்லா இருக்குது, கீபேடு நல்லா இருக்குதுன்றதுனால சரி உள்ளே என்ன இருக்குது அப்படின்ட்டு கழட்டி பார்ப்போம் அப்படின்னு எடுத்து வந்தேன். கடைசியில் ஃபுல்லாக தண்ணியாக இறங்கி போச்சு. இந்த லேப்டாப் நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னா 150 ரூபாய்க்கு வாங்கினேன் இந்த லேப்டாப்பு. அதை அதே மாதிரி அசம்பிள் பண்ணிவிட்டு வைப்போம். இங்கேயோ கடையில் எலி கத்துது, சவுண்டு கேட்குதா? இவங்கக்கிட்ட இந்த பொருளெல்லாம் பாதுகாத்து வைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது கைஸ். ஓகே, இந்த வீடியோவை இது ஒன்றுத்துக்கும் உதவாது இந்த லேப்டாப்பு. யாராவது லேப்டாப் மெக்கானிக்காக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த இது வந்து ஏதாவது பார்ட்ஸ் கீட்ஸ் சேர்த்து யூஸ் பண்ணிப்பாங்க. நம்ம லேப்டாப் மெக்கானிக் கிடையாது, அதனால் வந்து இந்த லேப்டாப்பு நம்மளுக்கு ஒர்க் ஆகாது. இந்த லேப்டாப்பு ஒன்றுத்துக்கும் உதவாது. அதனால் எல்லாத்தையும் ஸ்க்ரூ பண்ண ஆரம்பித்தாச்சு. மறுபடியும் அதே மாதிரி ஏதாவது ஒர்க் ஆகும்னு பார்த்தோம், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அதனால் அது இருந்தால் மாதிரியே பழையபடி ஸ்க்ரூவை பண்ணி வைப்போம். வேறு என்ன பண்ணுறது, இதில் ஒன்றும் தெரில. ஃபுல்லாக தண்ணி போயிடுது மக்களே, ஃபுல்லாக தண்ணி உள்ளே போயிட்டுருக்குது. வேறு ஏதாவது நல்ல லேப்டாப்பாக வந்தால் வாங்கி அதில் ஏதாவது செய்ய முடியுமான்றதை பார்க்கலாம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வரும், அது எல்லாத்தையும் போடுவோம். ஓகே, அதே மாதிரி மாட்டியாச்சு. சும்மா டம்மியாக வேணால் இப்படி வச்சுக்கலாம் லேப்டாப்பை. டிஸ்பிளேவே இல்லை இதில். நான் கூட டிஸ்பிளே ஏதாவது இருக்குன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் வெறும் பேனலாக தான் இருக்குது. பாருங்க, காலி பேனல், காலி பேனல், காலி பேனல், ஒன்றும் இல்லை. HP company, HP company. Okay மக்களே, பாய். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.